கடந்த 2-3 நாட்களாக தமிழக மக்களினுடைய தூக்கங்களை கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அதாவது சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையத்தில் மடப்புரம் பகுதியைச் சேர்ந்த அஜித்குமார் என்ற 27 வயதான இளைஞர் போலீசார் அவரை அடித்து துன்புறுத்தி கொன்றிருக்கிறார்கள். புகார் அளித்த இரு பெண்களும் அஜித்குமாரிடம் கார் சாவியை கொடுக்கும் பொழுது அதிலே இருக்கின்ற நகையை அவரிடம் காண்பித்துவிட்டு, தம்பி, இந்த காரிலே இந்த பையிலே இவ்வளவு நகை இருக்கிறது, நான் திரும்பி வரும்போது என்னுடன் பத்திரமாக ஒப்படைக்க வேண்டும் என்று அவரிடம் கூறிவிட்டு சென்றார்களா? ஏன் என்று சொன்னால் அவர் உண்மையாகவே காரிலே நகையை வைத்திருந்தார்களா அல்லது பொய் சொன்னார்களா என்பது யாருக்கும் தெரியாது. சமீப காலமாக வீட்டிற்குள் இருக்கின்ற நகையையோ அல்லது பணத்தையோ குடும்ப உறுப்பினர்களே அதை எடுத்துவிட்டு திருடிவிட்டாரோ திருடி கொண்டு சென்று விட்டார்கள் என்று புகார் அளிக்கிறார்கள். விசாரணையின் முடிவில் குடும்பத்தில் உள்ளவர்களே எடுத்ததாக நிறைய சாட்சியங்கள் எல்லாம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த வழக்கை விசாரித்த காவல்துறையினருக்கு ஆரம்பத்திலேயே தெரிந்திருக்க வேண்டும் இவர் நகையை எடுத்திருக்க மாட்டார் என்று. ஏன் என்று சொன்னால் அஜித்குமார் மீது எந்த குற்ற வழக்குகளோ திருட்டு வழக்குகளோ இல்லை. அப்படி அஜித்குமார் அவர்கள் நகையை திருடியிருந்தால் 2-3 அடி அடிக்கும் பொழுதே அவர் உண்மையை ஒப்புக்கொண்டிருப்பார். ஏன் என்று சொன்னால் பல நாட்களாக திருட்டு வேலையில் ஈடுபடுபவர்கள்தான் போலீசார் அடிக்கிற அடியை தாங்கி கொண்டு உண்மையை சொல்ல மாட்டார்கள். ஏனால் எந்த வழக்கும் இல்லாத அஜித்குமார் அவர்கள் 4-5 அடி அடிக்கும் பொழுதே அவர் உண்மையாக எடுத்திருந்தால் நான் தான் எடுத்திருக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டிருப்பார். அவர் அடி தாங்க முடியாமல் நான் தான் நகையை திருடிவிட்டேன் என்று ஒப்புக்கொண்டால் அந்த நகையை எங்கு வைத்திருக்கிறார் என்று கேட்பார்கள். அந்த நகையை எடுத்து கொடு என்று கேட்பார்கள். இவர் நகையவே திருடவில்லை, அப்பொழுது எப்படி அவர் கொடுக்க முடியும்? அந்த பெண்கள் அஜித்குமார் அவர்கள் கார் சாவியை கொடுக்கும் பொழுதே காரை திறந்து அதில் உள்ள நகை இருக்கிறதா என்று பரிசோதனை செய்திருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் இவர்கள் காரை எடுத்துக்கொண்டு வெவ்வேறு பகுதிக்கு செல்வார்கள், அங்கு நிறுத்துவார்கள். அங்கு அப்பொழுது கூட நகை திருடி இருக்கலாம் வேறு யாராவது. முதலில் அந்த பெண்ணை வரவழைத்து காரை எடுத்துக்கொண்டு எங்கெங்கு நிறுத்தினீர்கள், எங்கெங்கு சென்றீர்கள் என்றெல்லாம் விசாரிக்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் ஒரு இளைஞருடைய உயிரை எடுத்து விட்டார்கள். ஆகவே இதுக்கு சம்பந்தப்பட்ட காவலர்கள் அனைவரையும் கடுமையான தண்டனை விதிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.